அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மதீஸ். ஹலோ மக்களே, ரீசெண்டாக நம்ம Ayaash family சேனலில் எங்கள் ஊர், அதாவது காயல்பட்டினம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி இதெல்லாம் நடக்கக்கூடிய ஃப்ளட் பற்றின அப்டேட்ஸ் பார்த்துட்டே இருக்கோம். இன்றைக்கான தகவல் என்னங்கிறது வீடியோ போக போக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம சைபன் நாஃபியா. மாஷா அல்லாஹ்.
இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ கொஞ்சம் மாதம் முன்னாடி பயங்கரமாக மழை பெஞ்சது எங்கள் ஊரில், அப்போ எடுத்தது. இதுதான் ரொம்ப வருஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு மழையை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டோம். என்னோடய வாய்ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ எக்ஸைட்மெண்ட். எல்லாரோட ஸ்டேட்டஸ்லேயும் மழை மழைன்னு தான் இருந்தது. இந்த வீடியோவில் லாஸ்ட் இயர் மழை எப்போ எடுத்தது, அப்போவும் கொஞ்சம் அதிகமாக மழை பெஞ்சுது. பொதுவாக காயல்பட்டினம் அப்படின்னு சொன்னாலே எங்கள் ஊர் பெருசாக யாருக்குமே தெரியாது. எங்கே நாங்கள் வெளியூரில் போய் ஊர் என்னன்னு கேட்டு காயல்பட்டினம்னு சொன்னாலே காயல்பட்டினம் அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இன்றைக்கி காயல்பட்டினம் ஒரே நாளில் இந்த மழையால் ஃபேமஸ் ஆகிருக்கு. எங்கள் ஊர் மக்கள் யாருமே எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க இந்த அளவுக்கு எங்கள் ஊரில் வந்து தாக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் முதல் தடவை ஒரே நாளில் தொண்ணூற்றி மூணு சென்டிமீட்டர், அப்புறம் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர், இப்போ நூற்றி பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை ரெக்கார்ட் ஆகிருக்கு. காயல் ஹிஸ்ட்ரியிலே இதான் ஃபஸ்ட் டைம். மக்களும் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்க. கரண்ட் இல்லாமல், தண்ணி இல்லாமல் அஞ்சு நாள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ எங்கள் ஊர் நிலைமைகள் கொஞ்சம் சீரானாலும் தாழ்வான பகுதிகளில் தண்ணி தேங்கி இருக்கிறதுனால அங்கே உள்ள பகுதியில் வசிக்கிற மக்கள் வந்து இன்னுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. பொதுவாக காயல்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வீடுகள் வந்து உயரமான அமைப்பில் கட்டப்பட்டிருக்கும், அதாவது நிறைய படி வச்சு கட்டப்பட்டிருக்கும். அதனால வந்து அந்த இடத்த மழை பெஞ்சாலும் கொஞ்சம் சீக்கிரமாக சரியாகிற வாய்ப்பு இருக்குது, தண்ணி தேங்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்பட்டால் எங்கள் ஊர் மக்களுக்காக சேவை செய்ய நிறைய பேர் இருக்காங்க. ஊர்லேயே ஜமாத்தாட்கள், ஐக்கிய பேரவை, அப்புறம் நம்ம ஃபாத்திமா சபரிமாலா அவர்களின் பசியாற்றுவோம் திட்டம் மூலமாக இப்போ நிறைய பேருக்கு அவங்க எவ்வளோ நல்ல ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே வாலண்டியர்ஸாக அவ்வளோ ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜமாத் ஆட்கள் வந்து பள்ளிவாசலில் சமைச்சு மக்களுக்கு ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. என்ன ஒன்றுன்னா மக்களுடைய குமுறல் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ கோவமாக இருந்தாங்க. என்னென்னா காயல்பட்டினம் நகராட்சியிலேருந்து இன்னும் வந்து சரி செய்ய வரலை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நேரங்களில் இது ரொம்ப கடினமான சூழ்நிலை தான். காயல்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் முதல் வாட்டி இந்த மாதிரியான சம்பவம் நடக்குது. அதனால மக்கள் அந்த காயல்பட்டினம் நகராட்சியிலேருந்து வரலை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் விட அவங்க வந்து பணியாட்கள் வர்றாங்க, செய்கிறாங்க, ஆனால் வந்து லேட் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறோம் அப்படிங்கிற வீடியோவும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக வந்து தான் நம்ம சரி செய்ய முடியும். மக்களுடைய எல்லாருடைய ஒற்றுமையோடு தான் சரி செய்ய முடியும். ஏன்னா பணியாட்கள் இறங்கி செய்கிறதே பெரிய விஷயம். அவ்வளோ அவங்களுடைய இதையும் பார்க்காம நமக்காக வந்து எல்லா வேலையும் செய்கிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதுக்கான ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்துகிட்டு தான் இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி கூட தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஹெலிகாப்டர் மூலமாக உணவு விநியோகம் பண்ணிட்டு இருந்த காட்சிகளை வந்து பார்த்துருப்போம். நானுமே ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அது நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் மகன் உதயநிதி அவர்கள் மக்களுக்காக ஃபுட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் பாதிக்கப்பட்ட இடங்களை நேரில் வந்து பார்வையிட வரதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ சீக்கிரமாக எல்லாமே சரியாகி மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பி சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு எல்லோரும் ப்ரே பண்ணுங்கள். எங்கள் ஊர் ஏரியாவை பாருங்கள், பைபாஸ் ரோடு இது வந்து ஃபுல்லாக அப்படியே தண்ணி. அந்த ட்ரோன் ஃபுட்டேஜ் மூலமாக நமக்கு காயல்பட்டமே ஓவராக சுற்றி பார்த்தாச்சு. அந்த அளவுக்கு எங்கள் ஊரே நானே ஃபஸ்ட்டு வாட்டி இப்படி பார்க்குறேன்.
இவ்வளோ தண்ணி இருக்குன்னு நினைக்கல. ஃபுல்லாக ஊருக்கு அவுட்டர் சைட் பார்த்தீங்கன்னா அதுவும் ஃபுட்டேஜில் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட்டாக இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்போ என்னோடய ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, வீடியோவில் ஏதாவது நீங்கள் பேசுங்க சிஸ்டர், தகவல் புதுசாக அப்டேட் பற்றி பேசி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு நல்ல ஐடியாவாக தான் எனக்கு தோணுச்சு. அதனால் இந்த வீடியோ நான் திரும்பவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்த அப்டேட் என்னங்கிறத அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். எல்லாமே சரியாகி எல்லாமே நல்ல நிலைமைக்கு திரும்பும், இதுவும் கடந்து போகும். சுபஹானல்லாஹ், இயற்கையோடைய சீற்றத்தை பாருங்கள். எவ்வளோ தண்ணி, எவ்வளோ தண்ணி. இப்படி ஒரு கேமரா மூலமாக நம்ம ஊரையே ஃபுல்லாக பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு அவ்வளோ வியப்பாக இருக்குது எனக்கு முதல் தடவை பார்க்குறனால. அவ்வளோ தேங்கி இருக்குது தண்ணி ஃபுல்லாக. எல்லாமே சரியாகணும் இன்ஷா அல்லாஹ், சீக்கிரமே சரியாகும். இந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகளில் மக்கள் முன் வந்து எங்கள் ஊர் ஜமாத் ஆட்களும் சரி, இன்னும் நிறைய பேர் வாலண்டியர்ஸாக அவங்களே முன் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. சகோதரி ஃபாத்திமா சபரிமாலா அவர்களின் குழு மூலமாக நிறைய பெண்கள் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க களமிறங்கி. ரொம்பவே சந்தோஷமான விஷயம். ஒற்றுமை, இவ்வளோ ஒற்றுமையாக இருந்த இந்த நேரத்தில் மக்களுக்கு என்ன தேவை, பெண்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி அத்தியாவசியமான பொருட்களெல்லாம் பார்த்து பார்த்து விநியோகம் பண்ணுறாங்க. மாஷா அல்லாஹ். இன்னும் அவர்களுடைய சேவைகளை தொடர்ந்து அவங்களுக்கு மக்களுக்காக செய்யட்டும். அல்லாஹ் அதில் அதிக அதிகமான பரக்கத் செய்வானாக. ஆமீன். இந்த வியூவை இங்கேருந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ வியப்பாக இருக்குல்ல, இயற்கைக்கு இவ்வளோ சக்தி இருக்குதா அப்படின்ட்டு. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவைகளால் வருஷத்தில் ஏதோ ஒரு இடத்துல பேரழிவு ஏற்படுது. மக்கள் உயிரெடுக்கிற அளவுக்கு இதுக்கு சக்தி இருக்குது அப்படின்னா இதை விட பெரிய சக்தி இது அத்தனையும் நம்மளையும் படைச்சவனுக்கு தான். இயற்கை பேரிடரை நிறுத்தும் சக்தி இறைவன் ஒருவனுக்கே. இன்ஷால்லா சீக்கிரமே எல்லாம் சரியாகும். இந்த வீடியோவை ஃப்ளட்டை பற்றின ஒரு குர்ஆன் வசனத்தோட நான் முடிக்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகீல யா அர்து ப்லஇ மாஅகி வயா ஸமாஉ அக்லிஇ வகீதல் மாஉ வகுதியல் அம்ர் வகுதியல் அம்ரு வஸ்தவத் அலல் ஜூதிய்யி வகீல பஅதல் லில்கௌமில் ஸாலிமீன். பின்னர் பூமியே நீ உன் நீரை விழுங்கிவிடு, வானமே மழையை நிறுத்திக்கொள் என்று சொல்லப்பட்டது. நீரும் குறைக்கப்பட்டது, காரியமும் முடிந்துவிட்டது. கப்பல் மலை மீது தங்கியது. அநியாயம் செய்த மக்களுக்கு இத்தகைய அழிவுதான் என்று கூறப்பட்டது. சுபஹானல்லாஹ். சூரா ஹூதில் இடம்பெற்றிருக்கும் இந்த ஆயத் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வியப்பான வாழ்க்கை வரலாற்று சம்பவங்கள். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் அறிந்து கொள்வோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Ayaash family மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.